ஜூன் ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய தேதிகளில் ஈரோடு, திருச்சி, சேலம் உள்ளிட்ட தமிழகத்தின் ஒன்பது மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைந்திருக்கிறார். ரேவதி, வானிலை ஆய்வு மையத்தின் கணிப்புகள் குறித்தும் எச்சரிக்கை குறித்தும் எந்த அளவிற்கு தற்பொழுது எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்திருக்கின்றது, வெப்பநிலை எந்த அளவுக்கு இருக்கிறது சொல்லுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். தென் தமிழக பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. அது மட்டுமின்றி தென்மேற்கு பருவமழை கேரள பகுதிகளில் அடுத்த இரண்டு மூன்று தினங்களுக்குள் துவங்க வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த நாட்களுக்கு முன்பாக கோடை மழை பெய்து வந்த நிலையில் அதனைத் தொடர்ந்து இரண்டு மூன்று தினங்களாக வெப்பநிலை அதிகரித்து வருவதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக அதிகபட்ச வெப்பநிலை பொதுவான அளவை விட இயல்பை விடவும் சற்று அதிகமாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சென்னையை பொறுத்தவரை மீனம்பாக்கம், நுங்கம்பாக்கம் பகுதியில் கிட்டத்தட்ட நாற்பது புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகி இருக்கிறது. இந்த நிலையில் வரக்கூடிய நாட்களில், அதாவது முப்பதாம் தேதியான இன்று வரையிலும் கூட ஒரு சில பகுதிகளில் மட்டுமே லேசான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை ஜூன் ஒன்றாம் தேதி மற்றும் இரண்டு மூன்றாம் தேதிகளில் பெய்வதற்கான வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. வெப்பநிலை அளவை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வரக்கூடிய நாட்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரையிலும் கூட அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி மற்றும் இரண்டாம் தேதிகளில் நீலகிரி, ஈரோடு, சேலம், நாமக்கல், பெரம்பலூர், தருமபுரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மற்றும் திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஜூன் மூன்றாம் தேதியை பொறுத்தவரை திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தி இருக்கிறது. ஏற்கனவே வெப்பநிலையின் அளவு தற்பொழுது உயரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வரக்கூடிய இந்த ஜூன் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது அறிவுறுத்தலை வழங்கி இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலையின் தாக்கம் குறைந்து மழை பெய்யுமா என்று எதிர்பார்த்திருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து வெப்பநிலையின் அளவு நூறு டிகிரி செல்சியஸுக்கு மேல் கிட்டத்தட்ட பத்து மாவட்டங்களுக்கு மேலாகவே தமிழகத்தில் பதிவாகி வந்து கொண்டிருக்கிறது. கடந்த இரு தினங்களில் வரக்கூடிய நாட்களிலும் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகமாக பதிவாகக்கூடும் என்று தெரிவித்து வரக்கூடிய நிலையில் இந்த அறிவிப்பானது ஒரு சில தொடர்ந்து பல்வேறு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இல்லாமல் இருந்தாலும் கூட இந்த ஒன்பது மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று தெரிவித்திருப்பது ஒரு நல்ல செய்தியாக தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி கேரள மாவட்டத்தில் தொடர்ந்து அதிகப்படியான மழை பெய்து மாநிலத்தில் அதிகப்படியான மழை பெய்து வரக்கூடிய நிலையில் தென்மேற்கு பருவமழையும் தொடர்ந்து தொடங்க வரக்கூடிய நிலையிலும் தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை நெருங்க இருந்தால் அதிகப்படியான மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் நான் அறிய முடிகிறது. வரக்கூடிய நாட்களில் மழையின் அளவு அதிகரிக்கும் என்று எதிர்பார்ப்பு தொடர்ந்து எழக்கூடிய நிலையில் ஜூன் ஒன்று முதல் மூன்றாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
வானிலை ஆய்வு மையத்தின் கணிப்புகள் தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ரேவதி.